ஹலோ மாணவர்களே, வணக்கம். இப்போ இந்த சாரு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலேருந்து எங்கே போகிறாருன்னு பார்ப்போமா? அட, நம்ம சாரு விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரு. சரி, என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி அப்படின்னா, இந்த சாரு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் எத்தனை மணிக்கு புறப்பட்டார், எத்தனை மணிக்கு விழுப்புரம் வந்து சேர்ந்தார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதே மாதிரி அவர் ட்ரெயினில் பயணித்த நேரம் எவ்வளோ நேரம், கால இடைவேளை, இங்கிலீஷில் சொல்லணும்னா Time interval, ட்ரெயினில் அவர் பயணித்த நேரம் எவ்வளவு, இதாங்க கொஷின். சரி, அவர் ட்ரெயினில் எத்தனை மணிக்கு புறப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை சென்ட்ரல்லேருந்து பதினேழு மணிக்கு புறப்பட்டார். அப்புறம் வந்து ரீச் ஆன பிளேஸ் விழுப்புரத்துக்கு எத்தனை மணிக்கு வந்தார் அப்படின்னா அஞ்சு மணி பதினஞ்சு நிமிடம். அப்போ தான் வந்து விழுப்புரம் வந்து சேர்ந்தார். இந்த இடைப்பட்ட நேரத்தை எப்படிங்க கணக்கிடுறது அப்படின்னு பார்ப்போமா? இப்போது இந்த டைம் லைன் எடுத்துப்போம். இந்த டைம் லைனில் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது? ஆ பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, பதினஞ்சு. இப்போது இந்த ட்ரெயின் தொடங்கின நேரம் என்ன? பதினேழு. ரீச் ஆன பிளேஸ் என்ன? அஞ்சு பதினஞ்சுக்கு விழுப்புரம் வந்து சேர்ந்துருக்காரு. ஸோ இருபத்தி நாலு மணி நேரத்தை கடந்து தான் அந்த ட்ரெயின் போகுது இல்லையா? அப்போது முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? பிற்பகலில் அந்த ட்ரெயின் ஓடின நேரத்தை கணக்கிடணும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை கடந்து போகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ட்ரெயின் அடுத்த நாள் கடந்து போகுது. இருபத்தி நாலு மணி நேரம்னா ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு மணி நேரம் இல்லையா? அப்போ அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை கடந்து போகும்போது முந்தைய நாள் பிற்பகலில் அந்த ட்ரெயின் ஓடின நேரம் எவ்வளோன்னு நம்ம கணக்கிடணும். அதனால் மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து அந்த ட்ரெயின் தொடங்கின நேரம் என்ன? பதினேழு மணி நேரத்தை நம்ம கழிக்கணும். அப்போது இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினேழு மணி நேரத்தை கழிச்சோம்னா எவ்வளோ கிடைக்குது பாருங்கள், ஏழு மணி நேரம் கிடைக்குது. அப்போது பிற்பகலில் மட்டும் அந்த ட்ரெயின் ஓடின நேரம் வந்து ஏழு மணி நேரம். சரி, முற்பகலில் அந்த ட்ரெயின் எவ்வளோ நேரம் ஓடுச்சுன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆமாம், அந்த ட்ரெயின் இருபத்தி நாலு மணி நேரத்தை கடந்து அடுத்த நாளில் எவ்வளோ நேரம் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம். அப்போது ஏழு மணி நேரத்தையும் அப்புறம் அஞ்சு மணி நேரத்தையும் நம்ம கூட்டணும். பிற்பகலில் அந்த ட்ரெயின் ஓடின நேரம் ஏழு மணி நேரத்தையும் முற்பகலில் அந்த ட்ரெயின் ஓடின நேரம் அஞ்சு மணி நேரத்தையும் கூட்டினா பன்னிரெண்டு மணி நேரம் பதினைந்து நிமிடம். இதுதான் அவர் எடுத்துக்கொண்ட டைம். அதாவது சென்னை சென்ட்ரல்லேருந்து விழுப்புரம் வர்றதுக்கு அவருக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னா பன்னிரெண்டு மணி நேரம் பதினைந்து கணக்கு செய்யலாம்.
சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இருபத்தோரு மணி நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு இந்த ட்ரெயின் புறப்பட்டு
எங்கே வந்து ரீச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துக்கு நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு வந்து சேருது. இப்போது இந்த இடைப்பட்ட நேரத்தை நம்ம கணக்கிடணும். இதே மாதிரி நம்ம இந்த டைம் லைன் எடுத்துக்கலாம். எத்தனை மணிக்கு புறப்படுது? இருபத்தோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள். அப்போது எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆகுது? நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம். அப்போது இந்த ட்ரெயின் பிற்பகலில் ஓடின நேரத்தை நம்ம கணக்கிடணும். பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை கடந்து போகுது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆமாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மைனஸ் இருபத்தொன்று நாற்பத்தஞ்சு. மாணவர்களே, இப்போ இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து இருபத்தோரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடத்தை கழிக்கணும். மணி தனியாக நிமிடம் தனியாக எடுத்துருக்கோம். இப்போ இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோலேருந்து கழிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? இனமாற்றம் பண்ணுறோம். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ நிமிஷம்? அறுபது நிமிஷம். அப்போ அந்த அறுபது நிமிஷத்தை நம்ம அங்கே போடுறோம். அப்போ அங்கே என்ன ஆயிடுச்சு? இருபத்தி மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த அறுபது நிமிடத்தில் நாற்பத்தைந்து நிமிடத்தை கழித்தா பதினைந்து நிமிடங்கள் கிடைக்குது. அதே மாதிரி இருபத்தோரு மணி நேரத்துலேருந்து இருபத்தொன்று கழிச்சோம்னா ரெண்டு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள். அப்போது அந்த ட்ரெயின் பிற்பகலில் ஓடின நேரம் எவ்வளோன்னா ரெண்டு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள். சரி, முற்பகலில் எவ்வளோ நேரம் ஓடி இருக்கு அந்த ட்ரெயின்? பாருங்கள், நல்லாவே தெரியுது, four hours forty five minutes. அப்போது ரெண்டே கால் மணி நேரத்தையும் நாலு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடத்தையும் ரெண்டையும் கூட்டுவோம். பிற்பகல் நேரத்தையும் முற்பகல் நேரத்தையும் கூட்டுவோம். கூட்டினா என்ன கிடைக்குது? நான் ஆறு மணி அறுபது நிமிடங்கள். நமக்கு தெரியும் அறுபது நிமிடங்கள் என்பது என்ன? ஒரு மணி நேரம். அப்போது அந்த ட்ரெயின் மொத்தமாக ஓடின நேரம் ஏழு மணி நேரம். இப்போது மாணவர்களே, உங்களுக்கான கேள்வி, இந்த கேள்விக்கான விடையை உங்கள் ஆசிரியர்கிட்ட சொல்லி பரிசு வாங்கிக்கோங்க. உங்க சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இருபத்தி ரெண்டு மணி முப்பது மணிக்கு புறப்பட்டு விழுப்புரமுக்கு நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு வந்து சேருது அப்படின்னா அந்த இடைப்பட்ட நேரம் எவ்வளவு, அதாவது கால இடைவேளை எவ்வளவுன்னு உங்கள் ஆசிரியர்கிட்ட நீங்கள் கரெக்டாக சொல்லி பரிசு வாங்கிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.